நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய முக ஜோதிடம் மூலமா நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமாக கணித்து சொல்லக்கூடிய ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் Dr KaviMuraliKrishnan Swamigal.
Jai Sriram, Jai Sri Ramakrishna. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் எல்லா நலங்களையும் எல்லாருக்கும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. கவியின் அசரீரிட்டி நேயர்களே, இன்றைக்கு ஒரு அனுபவமான கீர்த்தனை பாடப்போகிறேன். ஆனால் உங்களுக்கும் அனுபவம் ஏற்பட வேண்டிய கீர்த்தனை அது. பக்தர்கள் சைவர்கள் விபூதி பட்டு அணிகிறாங்க, வைணவர்கள் இதுபோல திருமண் அணிகிறாங்க. அடியே பால பருவத்திலிருந்து திருமண், என் தாய், அதாவது என் அப்பா, என் தாத்தா எல்லாருமே இந்த சின்னத்தோடு தான் இருப்பாங்க. அது வழி வழியாக என்னுள் வந்தது. ஆனால் அது ஏன் வைக்கிறேன், அது வைக்கிறதால என்ன நலன்றதை அனுபவபூர்வமாக இறைவன் எனக்கு உணர்த்தி இருக்கிறதால அது இன்னைக்கு கீர்த்தனையாக பாடப்போகிறேன். இந்த கீர்த்தனை உங்களுக்கு பிடித்தால் நீங்களும் பயன்படுத்தலாம். இந்த கீர்த்தனை உங்களுக்கு பிடித்தால் மற்றவர்களுக்கும் பகிரலாம். கீர்த்தனையை பார்ப்போமா? இந்த நாம வெள்ளை நாமம் இருக்கு இல்லையா, அதை நம்ம உள்ளங்கையில் வச்சு அரைப்போம். அரைச்சிட்டு இட்டுக்குவோம். அதுக்கப்புறம் இந்த செந்நிறத்தில் இருக்கிற ஸ்ரீசூரணம் சொல்லுவாங்க, திருமண் சொல்லுவாங்க, அதை குழைச்சி நம்ம நெத்தியில் இட்டுக்கிறோம். ஆனால் இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்ட்டு என்னுடைய அனுபவபூர்வமாக இறைவன் கொடுத்த, என்னுடைய குருமார் கொடுத்த அறிவை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கோவிந்தா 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 ஸ்ரீமன் நாராயணா கோவிந்தா என்று சொல்லி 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 சொல்லியே நெற்றியில் திருமண் அணிந்திடும் பக்தன் நான், நெற்றியில் திருமண் அணிந்திடும் பக்தன் நான். வெண்ணிற நாமக்கட்டியை உள்ளங்கையில் வைத்து தேய்த்து நீதம், வெண்ணிற நாமக்கட்டியை உள்ளங்கையில் வைத்து தேய்த்து நீதம், நின் நாமம் சொல்லி அரைத்திடும் வேளையில், நின் நாமம் சொல்லி அரைத்திடும் வேளையில் ஊழ்வினை கரைந்து கரைந்து மறைந்து போவதும் தெரிந்ததே. நீதம் சொல்லி அரைத்திடும் வேளையில் ஊழ்வினை கரைந்து கரைந்து மறைந்து போவதும் தெரிந்ததே. கோவிந்தா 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 ஸ்ரீமன் நாராயணா கோவிந்தா என்று சொல்லி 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 சொல்லியே நெற்றியில் திருமண் அணிந்திடும் பக்தன் நான், நெற்றியில் திருமண் அணிந்திடும் பக்தன் நான். பன்னக சயனனை நினைத்து நான், பன்னக சயனனை நினைத்து நான் செந்நிற திருமண்ணை குழைத்து, பன்னக சயனனை நினைத்து நான் செந்நிற திருமண்ணை குழைத்து நடு நெற்றியில் இடுகின்ற போதிலே, செந்நிற திருமண்ணை குழைத்து நடு நெற்றியில் இடுகின்ற போதிலே சாப தோஷங்கள் இரண்டுமே பறந்துதான் போவதும் கண்ணில் தெரிந்ததே. பாவ தோஷங்கள் எல்லாமே கரைந்து பறந்து போவதும் தெரிந்ததே. கோவிந்தா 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 ஸ்ரீமன் நாராயணா கோவிந்தா என்று சொல்லி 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 சொல்லியே நெற்றியில் திருமண் அணிந்திடும் பக்தன் நான். திருமண் அணிபவர்கள் ஸ்ரீமன் நாராயணன் நினைத்து கோவிந்தா நாராயணா வைகுண்டா என்று திருநாமங்களை சொல்லி அதை அரைத்து குழைத்து நெற்றியில் இடும்போது நம்ம உள்ளங்கையில் அரைக்க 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 நம்முடைய பாப சாபங்கள் அப்படியே தேய்ந்து தேய்ந்து அழிந்து போகுது. சைவத்தில் அருணகிரிநாதர் சொல்வார் முருகரை பார்த்து, முருகா உன் காலடி பட்டதால் பிரம்மன் எழுத்து அழிஞ்சு போச்சான். முருகன் அவருடைய தலைமையில காலடி வச்சாராம், அதனால அவருடைய எழுத்து அந்த பாவ வினைகள்லாம் அழிஞ்சு போச்சுன்னு சொல்றார். அதுபோல இந்த நாமக்கட்டியை திருமண்ணை குழைக்கும் போது பெருமாளின் திருநாமங்களை சொல்லி அரைத்து அதை பக்தியா இட்டுக்கினீங்கன்னா நிச்சயமா செய்த பாவங்கள் தீர்ந்துரும், புண்ணிய பலன்கள் வந்து சேரும். இக வாழக்கூடிய காலத்தில் என்ன தேவையோ அத்தனையும் நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கிறதால இனிமேல் பிறவா வரம் முக்தியும் கிடைக்கும். நோய் நொடியின்றி வாழலாம், சந்தோஷமா வாழலாம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.